அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் கலீஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்த சில அதிரடி நடவடிக்கைகளையும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட பிரச்சனை எப்படி போர் வரையிலும் சென்றது என்பதை பற்றிய தகவல்களை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிர்கொள்வதற்கு முன் மற்றொரு ஆபத்தை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தள்ளப்படுறாங்க. அது என்னன்னா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் எதிர்ப்பை சமாளிக்க வேண்டிய அவசியம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏற்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மற்ற மனைவிமார்களும் ஹஜ்ஜிக்காக மக்கா சென்றிருந்த நேரத்தில் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படுகொலை சம்பவம் நடந்தது. இவர்கள் ஹஜ்ஜை முடித்துவிட்டு மதீனாவுக்கு திரும்பிக் கொண்டிருந்த வழியில தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட தகவல் அவர்களுக்கு கிடைக்குது. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இது என்ன கொடுமை, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரியமான நகரத்தில் அதுவும் ஒரு கலீஃபாவை இப்படித்தான் படுகொலை செய்வார்களா என்று ஆச்சரியத்தோடு கேட்டுவிட்டு, இந்த படுகொலைக்கு நிச்சயம் நாம் பாடம் புகட்டியே தீர வேண்டும் அப்படின்னு தங்களை சுற்றி உள்ளவர்களிடம் சொல்றாங்க. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கருத்தை கேட்ட நூற்றுக்கணக்கான பேர் போராட்டத்திற்கு முன் வர்றாங்க. அவர்களுள் மக்காவின் ஆளுநரும் இருக்கிறார். அந்த நேரத்தில் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதினாவில் இருக்க பிடிக்காம அங்கிருந்து மக்காவை நோக்கி வர்றாங்க. இப்போ இந்த இரண்டு பேரும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்தித்து மதினாவில் என்ன நடந்தது என்பதை பற்றி சொல்லிவிட்டு இறுதியாக, அதனால மதினாவில் உடனடியாக நடவடிக்கை எடுத்தாகணும், அது அவ்வாறான நடவடிக்கை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எடுக்கும் பட்சத்தில் அதற்கு தாங்கள் முழு ஆதரவு அளிப்பதாகவும் வாக்குறுதி அளிக்கிறாங்க. இப்போ அந்த இரண்டு பேரும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், இப்பொழுது மதினா இருக்கும் நிலையில அங்கு நீங்கள் போவதற்கு பதிலாக பஸ்ராவுக்கு சென்று அங்குள்ள மக்களிடம் முதலில் ஆதரவு திரட்டுங்கள் அப்படின்னு அறிவுரை சொல்றாங்க.
இந்த நேரத்தில் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மக்காவில் தான் இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய நோக்கத்திற்கு வலு சேர்ப்பதற்காக சில பேர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அணுகி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தருமாறு கேட்கிறாங்க. அதற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உள்நாட்டு யுத்தத்தில் தான் தலையிட முடியாது என்று சொல்லிவிட்டு ஒதுங்கி கொண்டார்கள். இந்த நிலையில ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுடைய ஆதரவாளர்களோடு பஸ்ராவை நோக்கி செல்வதற்காக தயாராகி கொண்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மனைவிமார்கள் மதினாவிற்கே திரும்பி சென்று விடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஏனைய மக்கள் எல்லாரும் பஸ்ராவுக்கே செல்ல வேண்டும் என்று வற்புறுத்தியதுனால இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பஸ்ராவை நோக்கி புறப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களில் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மட்டும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோட பஸ்ரா வருவதற்கு முதல்ல சம்மதிக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய சகோதரர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேண்டாம் என்று சொன்னதுனால ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுடைய முடிவை மாற்றிக்கிறாங்க. இப்போ மக்கா மதீனாவை சேர்ந்த ஆயிரம் குதிரை வீரர்களோட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பஸ்ராவை நோக்கி புறப்படுறாங்க. போகும் வழியில மற்றவர்களும் சேர்ந்துக்கிறாங்க. ஆக மொத்தம் மூவாயிரம் வீரர்கள் பஸ்ராவை நோக்கி பயணிக்கிறாங்க. அவ்வாறு அவர்கள் போகும் பொழுது ஒரு இடத்துல அங்குள்ள நாய்கள் எல்லாம் குரைக்க ஆரம்பிக்குது. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இது எந்த இடம் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அங்குள்ள மக்கள் ஹவ்வப் என்ற இடம்தான் இது அப்படின்னு பதில் சொல்றாங்க. இதை கேட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திடுக்கிட்டு தன்னுடைய ஒரு கையை இன்னொரு கையில் அடித்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறிவிட்டு நான் இப்பொழுதே மதீனா திரும்ப வேண்டும் அப்படின்னு பதட்டத்தோடு சொல்றாங்க. அப்பொழுது மக்கள் எல்லாம் எதற்காக திரும்பணும் அப்படின்னு கேட்டதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஒரு சமயம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹவ்வப் என்ற இடத்தில் உள்ள நாய்கள் என் மனைவியர்களாகிய உங்களில் ஒருவருக்கு எதிராக குரைக்கும், அப்பொழுது அவள் செய்து கொண்டிருக்கும் செயல் தவறானதாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு, அல்லாஹுவின் மீது ஆணையாக நபி அவர்கள் குறிப்பிட்ட அந்த பெண் நான் தான், அதனால என்னை திருப்பி அனுப்பிவிடுங்கள், என்னை திருப்பி அனுப்பிவிடுங்கள்னு தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த திடீர் அறிவிப்பை கேட்டு அதிர்ந்த அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அன்னை அவர்களே, உங்களிடம் இந்த இடம் ஹவ்வாப் என்று கூறியது பொய்யான செய்தி, இதை நீங்கள் நம்ப வேண்டாம் என்று கூறி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் முடிவை மாற்றிவிட்டார்கள். அதன் பிறகு அவர்களுடைய பயணம் தொடர்கிறது.
இப்போ பஸ்ராவின் பக்கத்தில் வந்தவுடன் பஸ்ராவினுடைய முக்கிய தலைவர்களுக்கு நாங்கள் பஸ்ரா வந்துள்ளோம் என்ற செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பஸ்ராவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி பஸ்ராவின் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ள உஸ்மான் இப்னு ஹனீஃப் அவர்களுக்கு தெரிவிக்கப்படுது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு பெரும் கூட்டத்தோட பஸ்ராவை நோக்கி வர காரணம் என்ன என்று அறிந்து கொள்வதற்காக அந்த ஆளுநர் இம்ரான் இப்னு ஹுசைன், அபுல் அஸ்வத் ஆகிய இருவரை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அனுப்பி வைக்கிறார். இப்போ அந்த இருவரும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்தித்து தாங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டதற்கு பழி தீர்க்கவே நாங்கள் வந்திருக்கிறோம். ஏனென்றால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணியமிக்க மாதத்தில், அதுவும் போர் செய்ய தடுக்கப்பட்ட மாதத்தில் கண்ணியமிக்க ஊரில் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார் என்று கூறிவிட்டு அல் குர்ஆனின் நாலாவது அத்தியாயத்தின் நூற்றி பதினாலாவது வசனத்தை ஓதி காண்பித்து விட்டு சொல்றாங்க, அல்லாஹ் தன் திருமறையில் கூறியபடி மக்களிடையே அமைதியை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் நியாயமான முறையில் சம்பந்தப்பட்டவர்களை பழிதீர்க்க வந்திருக்கிறோம் அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் நோக்கத்தை புரிந்து கொண்ட அந்த இருவரும் அருகில் இருந்த தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நீங்க வந்த நோக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்றவர்களை பழிதீர்க்கத்தான் அப்படின்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொல்றாங்க. அதற்கு அந்த இருவரும், நீங்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பையத் செய்யவில்லையா? அவருடைய ஆட்சிக்கு எதிராக புரட்சி செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என் கழுத்தில் வாளை வைத்து நிர்பந்தப்படுத்தி பையத்து செய்ய வைத்தனர். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்தில் நீதி கிடைக்கும் வரை நான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கலீஃபாவாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு பதில் சொல்லிடுறாங்க. அதன் பிறகு அந்த இருவரும் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து நீங்கள் வந்ததன் நோக்கம் என்ன என்று கேட்டதற்கு அவர்களும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியது போன்று அதே பதிலை சொல்லிடுறாங்க. அதன் பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து உத்தரவு வரும் வரை காத்திருந்த பஸ்ராவின் ஆளுநர் நகருக்கு வெளியே தன் படைகளை திரட்டி வைத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை எதிர்ப்பதற்காக தயாராக இருக்கிறார். இப்பொழுது இரண்டு படைகளும் நேருக்கு நேராக நின்று கொண்டு போரை தொடங்குவதற்கு காத்து கொண்டிருக்கின்றன.
இப்போ போர் ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனக்கு எதிரில் நின்று கொண்டிருந்த எதிரணி படை வீரர்களிடம் உருக்கமான முறையில் ஒரு சிறிய உரையை நிகழ்த்திவிட்டு இறுதியில் சொல்றாங்க, கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்கு காரணமானவர்களை தண்டிக்காமல் விட்டு விடுவது நியாயமா அப்படின்னு கேட்கிறாங்க. அவ்வாறு அவர்கள் கேட்டவுடன் எதிரணியில் இருந்த வீரர்களில் பாதி பேர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் படையோடு சேர்ந்து கொள்கிறார்கள். இப்போ போர் ஆரம்பமாகிறது. மாலை வரை நடந்த போர் முடிவுக்கு வந்து பின்பு மறுநாளும் ஆரம்பமானது. அன்றைய தினம் மதிய இடைவெளியில் இரண்டு தரப்பினரும் ஒரு சமாதான முடிவு எடுத்துக்கொள்வதற்கு விரும்புகிறாங்க. அதன்படி அவர்கள் கலந்து ஆலோசித்து இறுதியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவின்படி மதினாவுக்கு ஒருவரை அனுப்புவது என்றும், அவ்வாறு செல்பவர் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சுய விருப்பத்தோடு தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பையத்து செய்தார்களா அல்லது வற்புறுத்தலின் பேரில் அவர்களிடம் பையத்து பெறப்பட்டதா என்பதை அறிந்து வர வேண்டும் என்றும் முடிவாகிறது. இப்போ இந்த முடிவின்படி தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தங்களுடைய சுய விருப்பத்தோடு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பையத்து செய்திருந்தால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பஸ்ராவை விட்டு திரும்பிச் சென்று விட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் அந்த இருவரும் வாள் முனையின் கீழ் வற்புறுத்தலின் காரணமாக பையத் வாங்கப்பட்டது என்றார். பஸ்ராவின் ஆளுநர் தன்னுடைய பதவியிலிருந்து விலகி பஸ்ராவின் பொறுப்பை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்று முடிவாகிறது. இப்போ இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கும் நடுவராக பஸ்ராவின் தலைமை நீதிபதி கஅப் இப்னு சவுர் என்பவர் நியமிக்கப்படுகிறார். இப்பொழுது அவர் மதீனா சென்று உண்மை நிலையை அறிந்து அதன்படி அவர் வழங்கும் தீர்ப்பை இரு சாராரும் ஏற்றுக்கொள்வது என்று முடிவெடுக்கப்படுகிறது. அதன் பிறகு தலைமை நீதிபதி வெள்ளிக்கிழமை அன்று மதீனா வந்து சேர்கிறார். அவர் நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பள்ளிக்கு சென்று மக்களின் முன்னிலையில் நின்று கொண்டு, மதீனாவின் மக்களே, என்னை பஸ்ராவின் மக்கள் இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். நான் வந்ததன் நோக்கம் என்னவென்றால், தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தங்களுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் பையத் பெறப்பட்டார்களா அல்லது அவர்களது விருப்பத்திற்கு மாறாக அச்சுறுத்தலின் அடிப்படையில், அதாவது வலுக்கட்டாயமாக பையத் பெறப்பட்டார்களா என்பதை அறிந்து வருவதற்காக நான் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளேன் அப்படின்னு சொல்றார். அப்பொழுது உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக வாளின் முனையின் கீழ் வைத்துதான் பையத் பெறப்பட்டது என்று சொல்றாங்க.
இப்போ உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கருத்துக்கு வலு சேர்ப்பதை போல மிகவும் பிரபலமான நபித்தோழர்கள் பலர் எழுந்து அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவது முற்றிலும் உண்மையே அப்படின்னு சொல்றாங்க. இப்பொழுது உண்மை நிலையை புரிந்து கொண்ட அந்த நீதிபதி பஸ்ராவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் பஸ்ராவில் நடந்து கொண்டிருக்கும் எல்லா நிகழ்வுகளையும் தெரிந்து கொண்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஸ்ராவை அவர்களுக்கு விட்டு கொடுக்க வேண்டாம் என்று பஸ்ராவின் ஆளுநருக்கு ஒரு கடிதம் அனுப்பி வைக்கிறார்கள். பஸ்ராவின் நீதிபதி இப்பொழுது ஊர் வந்து சேர்ந்தவுடன் பஸ்ராவின் ஆளுநரை சந்தித்து நடந்த சம்பவங்களை விளக்கிவிட்டு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூறிய அனைத்தும் உண்மைதான் என்று தனது முடிவை தெரிவிக்கிறார். அதன் பிறகு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆளுநரை சந்தித்து உண்மை நிலையை தெரிந்து கொண்ட நீங்கள் இப்பொழுது கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுங்கள், பஸ்ராவை எங்கள் பொறுப்பில் ஒப்படையுங்கள் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு ஆளுநர், இப்பொழுது நான் உங்களுக்கு கொடுத்த வாக்கை விட கலீஃபாவின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய நிலையில் இருக்கிறேன் என்று கூறிவிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பிய அந்த கடிதத்தின் விவரங்களை அவர்களுக்கு விளக்கிவிட்டு சொல்றாரு. அதனால நான் கலீஃபாவின் உத்தரவை மதித்து இந்த நகரை பாதுகாப்பதற்கு தேவையான நடவடிக்கையை எடுக்க வேண்டிய நிலையில் நான் இருக்கிறேன் என்று கூறிவிடுகிறார். அதன் பிறகு பெரும்பான்மையான பஸ்ரா மக்களின் ஆதரவோட பஸ்ரா நகரம் ஹிஜ்ரி முப்பத்தி ஆறு ரபியுல் ஆஹிர் நாலாம் நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களால் கைப்பற்றப்படுகிறது. இறுதியில் அந்த ஆளுநர் சிறையில் அடைக்கப்படுகிறார். பஸ்ரா நகரம் கைப்பற்றிய பின் முதல் வேலையாக தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தம் ஆதரவாளர்களோடு அந்த நகரில் பதுங்கி இருக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்கு காரணமானவர்களை தேடி கண்டுபிடிக்கும் பணியில் மும்முரமாக இறங்குறாங்க. நூற்றுக்கணக்கான ஆண்கள் சுற்றி வளைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாங்க. விசாரணையின் முடிவில் படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்களை அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். இதனால பஸ்ரா நகரமே திகில் பிடித்த நிலையில் பல நாட்கள் இருக்கு. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் போர் செய்வதற்கு சிரியா செல்ல ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த அந்த நேரத்துல தான் பஸ்ரா நகரம் பதட்டமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது என்ற தகவல் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைக்குது. இப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்தை பிறகு பார்த்துக் கொள்ளலாம், அதற்கு முன்பாக பஸ்ரா ஈராக்கின் மீது முழு கவனம் செலுத்தி ஆக வேண்டும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க.
இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதினா மக்களை ஒன்று கூட்டி தனக்கு எதிராக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செய்யும் போராட்டத்தை விலக்கிவிட்டு இறுதியாக சொல்றாங்க, மதினாவின் மக்களே, என் பின்னால் அணிதிரண்டு வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். மதினத்து மக்கள் அனைவரும் தன் பின்னால் அணிதிரண்டு வருவார்கள் என்று எதிர்பார்த்திருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. வெகு சிலர் மட்டுமே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவு தராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இறை நிராக நிராகரிப்புக்கு எதிராக அணிதிரண்ட அந்த நபி தோழர்கள் இப்பொழுது சொல்றாங்க, அமீருல் முஃமினீன் அவர்களே, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி, இறை நம்பிக்கையாளர்களின் தாய் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எதிராகவா எங்களை அணிதிரளச் சொல்கிறீர்கள்? மன்னித்து விடுங்கள் என்று ஒதுங்க ஆரம்பிக்கிறாங்க. அதுபோல சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், கலீஃபா அவர்களே, இறை நம்பிக்கையாளர்களையும் இறை நம்பிக்கை அற்றவர்களையும் பிரித்து காட்டக்கூடிய வாள் ஒன்று எனக்கு கொடுங்கள். அவ்வாறு நீங்கள் தந்தால் உங்கள் பின்னால் நின்று நான் போர் செய்ய காத்திருக்கிறேன். இல்லை என்றால் தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். முஃமின்களின் முஃமின்களை கொலை செய்த பாவத்திற்கு நான் ஆளாக முடியாது என்று கூறிவிடுகிறார்கள். அதுபோல அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் திருப்பெயரால் கேட்டுக்கொள்கிறேன், எனது மனம் விரும்பாத ஒன்றை தயவு செய்து என் மீது வலுக்கட்டாயமாக திணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுபோல முகமது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் கூறியிருக்கிறார்கள், மஸ்லமாவே, உனது வாளை நீ என்றைக்கும் இறை நிராகரிப்பாளர்களை எதிர்த்து பயன்படுத்துவீராக. முஸ்லிம்களை எதிர்த்து போர் புரியும் நிலை ஏற்பட்டால் அந்த வாளை உடைத்து விடு என்று எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதனால நான் ஏற்கனவே என்னுடைய வாளை சுக்கு நூறாக சுக்கு நூறாக உடைத்தெறிந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு ஒருவன் இல்லை என்று கூறுகின்ற ஒரு மனிதரை எதிர்த்து நான் போர் செய்வதில்லை என்று நான் ஏற்கனவே சத்தியம் செய்திருக்கிறேன். அதனால என்னை மன்னித்து விடுங்கள் கலீஃபா அவர்களே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருகில் இருக்கும் மாலிக் உஸ்தர் சொல்றாரு, கலீஃபா அவர்களே, உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படாத இவர்களை சிறையில் தள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இல்லை, யாருடைய விருப்பத்திற்கு எதிராகவும் என்னுடைய பலத்தை உபயோகிக்க விரும்பவில்லை என்று கூறிவிடுகிறார். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் மதீனா மக்களின் ஆதரவு கிடைக்காத நிலையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை எதிர்கொள்ள என்ன செய்தார்கள்? இந்த இரு அணியினருக்கும் இடையே நடைபெற்ற போருக்கு என்ன காரணம் என்பதை போன்ற தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.